வணக்கம் நண்பர்களே. வாரன் பஃபெட் முதலீட்டு சந்தை, பங்கு சந்தை மூலதனம், கேபிட்டல் மார்க்கெட் என்று அழைக்கப்படுகிற நிதி சார்ந்த அந்த துறையில் பல சூத்திரங்களை அறிமுகப்படுத்தியவர். நிறுவனங்களை எப்படி தேர்ந்தெடுப்பது, எப்படி பங்குகளை தேர்ந்தெடுப்பது, அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய பங்குகளை எப்படி ஈர்ப்பது, இது போன்ற ஆலோசனைகளை வழங்குவதில் வாரன் பஃபெட் பங்கு சந்தையின் பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு குருவாக இருக்கக்கூடிய 3 பேர் உண்டு. அது யார் தெரியுமா? அவர்களை பற்றி தான் இந்த பதிவு. அவர்களை பற்றி மட்டுமல்ல, ஒரு பங்குகளை, அதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்களை தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுக்கணும், நிறுவனத்தை எப்படி மதிப்பீடு செய்வது போன்ற உத்திகளை நாம் தொடர்ந்து நமது வாசகர்களுக்கு அளிக்க இருக்கிறோம். அதனால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பங்கு சந்தையில் நுழையிற எல்லாருமே நல்ல தரமான பங்குகளை தேர்வு செய்ய வேண்டும், அந்த பங்குகளிலிருந்து பல மடங்கு லாபத்தை ஈட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கும். ஆனால் இது போன்ற லட்சக்கணக்கான முதலீட்டாளர்களின் குருவாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பவர் தான் வாரன் பஃபெட். அதனால தான் அவரை பங்கு சந்தையினர் பிதாமகன் நம்ம அழைக்கிறோம். இந்த முதலீட்டு பாடத்தை கற்றுத்தந்த, அவருக்கு கற்றுத்தந்த வழிகாட்டிகள் 3 பேர். அது நிறைய பேர் நம்ம யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. அவர்கள் யார்? இந்த பஃபெட் வழியில் போய் பங்குகள் எப்படி தேர்ந்தெடுக்குன்றதுக்கு முன்னாடி அந்த 3 பேரை பற்றி ஒரு சுருக்கமான குறிப்பு. முதலில் பெஞ்சமின் கிரஹாம். இந்த பெஞ்சமின் கிரஹாம் யார் அப்படின்னா, வாரன் பஃபெட் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது அங்கே பேராசிரியராக இருந்த பெஞ்சமின் கிரஹாம் தான் பேராசிரியர். அவரிடம் கிடைத்த அறிமுகம் தான் பெஞ்சமின் எழுதிய இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர், புத்திசாலி முதலீட்டாளர். இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் என்ற புத்தகம்தான் சரியான பங்குகளை எப்படி தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு கற்றுத்தந்ததாக பஃபெட் பின்னால் குறிப்பிடுறாரு. 11 வயதில் பங்குகளை முதலீடு செய்ய ஆரம்பித்திருந்தாலும் இந்த புத்தகத்தை 20வது வயதில் படித்த பிறகுதான் மதிப்புமிக்க நிறுவன பங்குகளை தேர்ந்தெடுக்க தொடங்கியதாக பஃபெட் சொல்றார். இந்த புத்தகம் பங்குகளை மதிப்பு, அதாவது வேல்யூ அடிப்படையில் எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறத விரிவாக கற்றுத்தருவதாகவும் பஃபெட் சொல்றார். கடைசியில் இவர் யாரை குருவா பெஞ்சமின் குருவா ஏற்றுக்கிட்டாரோ அந்த பெஞ்சமினை இவருடைய கம்பெனியில் முதலீடு செய்யும் நிகழ்வும் நடந்திருக்கு. அப்போ பஃபெட் தொடங்கிய பெர்க்ஷயர் ஹாத்வே அப்படிங்கிற நிறுவனத்தில் பெஞ்சமின் பங்குதாரராக இணைந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கார். யார்? குரு, பஃபெட்டுக்கு குரு. நாடுகளுக்கிடையே போர் மற்றும் வர்த்தக போர் போன்றவற்றால் ஒட்டுமொத்த சந்தை சரியும் போது அடிப்படையில் வலுவான நல்ல நிறுவன பங்குகள் நிறைந்த விலையில் கிடைக்கும் போது தொடர்ந்து வாங்கினால் சந்தை ஏற்ற இறக்க அபாயங்களிலிருந்து தற்காத்து கொள்ள முடிவதோடு நீண்ட காலத்தில் நல்ல லாபம் ஈட்ட முடியும் அப்படிங்கிறத பெஞ்சமின்டேந்து வாரன் பஃபெட் கற்றுக்கொண்டதா குறிப்பிடுறாரு. சரி, இந்த வாரன் பஃபெட் ஃபாலோ பண்ண ரெண்டாவது ஆள் யார்? Philip Fisher. இந்த பிலிப் ஃபிஷர் அமெரிக்காவினுடைய முன்னணி பொருளாதார நிபுணர். இவர் common stocks and uncommon profits அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதாவது common stock and uncommon profits. இவரிடமிருந்தான் நீண்ட கால போக்கில் எப்படி பங்குகளில் முதலீடு செய்வது அப்படி கற்றுக்கொண்டதா வாரன் பஃபெட் குறிப்பிடுறார். அடிப்படையில் நல்ல வலுவான நிறுவனங்களை சரியாக கவனித்து கணித்து தேர்ந்தெடுத்து முதலீட்டு கலவைகள், அதாவது போர்ட்ஃபோலியோ கலந்து போர்ட்ஃபோலியோ சேர்த்து நன்கு வளர்ச்சியடையும் வரை காத்திருப்பதன் மூலமாக நல்ல லாபத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்றார். குறுகிய கால நோக்கில் முதலீட்டை மேற்கொள்ளும் பொழுது அது அதிக ரிஸ்கானது அப்படிங்கிறத விட அதிக லாபம் கொடுக்குமாங்கிறதும், அதிகமல்ல முழுமையான லாபம் கிடைக்குமாங்கிறதும் கிடைக்காமல் போகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிடுறார். இதன் காரணமாக தான் பங்கு சந்தையை பொறுமை இல்லாதவர்களிடமிருந்து பொறுமை இருப்பவர்களுக்கு பணத்தை மாற்றும் இடம் அப்படின்னு குறிப்பிடுறார். பங்கு சந்தை எப்படி பொறுமை இல்லாதவர்களிடமிருந்து பொறுமை இருப்பவர்களுக்கு பணத்தை மாற்றும் இடம்னு இதை வச்சு குறிப்பிடுறார். இதன் மூலம் பங்கு சந்தைகளில் நீண்ட கால நோக்கில் முதலீடு செய்வது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை வாரன் பஃபெட் உணர்த்துறார். சரி, அவர்களுடைய குரு நம்பர் 3, மூணாவது குரு சார்லி மங்கர், வாரன் பஃபெட்டினுடைய நண்பர், சக நிர்வாகி என பல முகங்கள் கொண்டவர். 1978ஆம் ஆண்டு வாரன் பஃபெட் நிறுவனத்தில் துணைத் தலைவர் பதவியில் சேர்ந்து தான் இறக்கும் 2023ஆம் ஆண்டு வரை அந்த நிறுவனத்தில் சார்லி மங்கர் பணிபுரிந்திருக்கிறார். இப்போ சார்லியிடம்தான் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் நிறுவனங்களை கண்டறியும் உத்திகளை வாரன் பஃபெட் கண்டறிந்ததாக கூறுகிறார். பெர்க்ஷயர் ஹாத்வே நிறுவனத்தை கட்டமைத்த நவீன ஆர்கிடெக்ட் அப்படிங்கிறது சார்லி மங்கர் தான் அப்படின்னு பஃபெட் பெருமையாக சொல்றார். அப்போ இதில் மூணாவது ஒரு ஃபார்முலா வருது நம்ம வீடியோவில் நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுல. போட்டியை சமாளித்து தன் வணிகத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நிறுவனங்கள் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது சார்லி மங்கருடைய கருத்து. எப்படி போட்டியை சமாளித்து தன் வணிகத்தை நீண்ட காலம் தக்க வைத்துக் கொள்ளும் நிறுவனங்கள் தான் பங்கு சந்தையில் நிலைத்து நிற்க முடியும். இந்த நிறுவனங்கள் எத்தகைய வீழ்ச்சி, அதாவது மார்க்கெட் எத்தகைய வீழ்ச்சியை கண்டாலும் அந்த வீழ்ச்சிகளிலிருந்து விரைவாக மீண்டுவிடும் என்பது சார்லியினுடைய நம்பிக்கை. இந்த மூன்று வழிகாட்டிகளிடமிருந்து தான் தான் கற்ற உத்திகளையும் நுணுக்கங்களையும் பயன்படுத்தி தனக்கான முதலீட்டு கொள்கைகளை வகுத்து கொண்டார் வாரன் பஃபெட் அப்படின்னு பங்குகளை தேர்ந்தெடுப்பதற்கு அவர் கடைபிடித்த 4 முக்கிய கொள்கைகளை இப்போ சொல்றார். என்னது? நிறுவனத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கு முன்னால அந்த நிறுவனத்தினுடைய வணிக மாதிரி, பிஸ்னஸ் மாடல் முழுமையாக புரிந்து கொள்வது அவசியம். நிறுவனம் எப்படி செயல்படுகிறது, நிதி நிலைமை எப்படி இருக்கு, நிலையான மதிப்பீட்டில் இருக்கா, ஏன்னா நிதி நல்லா இருந்தாலும் நிலையான மதிப்பீட்டில் இருக்கா என்பது போன்ற பல காரணிகளை ஆராய்ந்து அதன் பிறகு முதலீட்டு முடிவை எடுக்க வேண்டும்.
ஒரு நிறுவனத்தின் பங்குகளை நாம் வாங்குவதன் மூலம் அதன் உரிமையாளர்கள் ஒருவராக நாம் மாறுகிறோம். அப்படின்னா அந்த நிறுவனத்தை நம்ம மதிப்பீடு செய்கிறோம். அதனால் அது பற்றி அனைத்து விஷயங்களையும் அறிந்து முதலீடு செய்தால் மட்டுமே நல்ல லாபத்தை அடைய முடியும். இது உண்மை. ஏன்னா அதில் நம்ம உரிமையாளர் வேற போகிறோம், ஓனராக போகிறோம். தெரியாத நிறுவனங்களில் முதலீடு செய்வதை விட நிறுவனத்தை பற்றி நன்கு அறிந்து முதலீடு செய்வதே லாபம் ஈட்ட வழிவகுக்கும். சரி, இது பாயிண்ட் நம்பர் 1, அது முடிஞ்சது. பாயிண்ட் நம்பர் 2, நிர்வாகத்தினரின் நேர்மையும் செயல்திறனும். ஏன்னா ஒரு நிர்வாகத்தை நடத்துகிறவங்க செயல்திறன் மிக்கவங்களை மட்டும் இருந்தால் போதாது, நேர்மையாகவும் இருக்கணும். நாம் தேர்ந்தெடுக்கும் நிறுவனம் நேர்மையான திறமையான நபர்களால் நடத்தப்படுகிறதா அப்படின்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம்னு சொல்றார். நிறுவனத்தின் நிர்வாகிகளுக்கு நாணயம், வெளிப்படைத்தன்மை, பொறுப்பேற்கும் குணம், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கணும். நிறுவனத்தின் மீதான தெளிவான பார்வை, நிறுவனத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முனைப்பு ஆகியவை மிகவும் முக்கியம். அந்த நிறுவனர் பங்குதாரருடைய பணத்தை சரியாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்தி நிறுவனத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வராக இருக்க வேணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு அவர் குறிப்பிடுறார். சரி, பாயிண்ட் நம்பர் 3, நீண்ட காலம் நிலைக்கும் திறன். நாம் முதலீடு செய்யும் நிறுவன பங்கு பங்கு சந்தையினுடைய சுழற்சிகளில் தாக்கு பிடித்து நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சகத்துறை சார்ந்த நிறுவனங்களின் போட்டியை சமாளித்து வணிகத்தை தக்க வைத்துக் கொள்ளும் திறன் அந்த நிறுவனத்துக்கு இருக்கணும். மேலும் கூடுதல் லாப விகிதம், சிறப்பான பணப்புழக்கம், முதலீட்டிலிருந்து கிடைக்கும் லாபம் ஆகிய அனைத்தும் சிறப்பாக இருக்கும் நிறுவனத்தில் தான் முதலீட்டை மேற்கொள்ளணும். நாலாவது பாயிண்ட், பாயிண்ட் நம்பர் 4, சரியான விலையில் பங்கு வாங்கணும். நல்ல நிறுவன பங்குகளை அடையாளம் காண்பது மட்டும் முக்கியம் இல்லை, அது சரியான விலையில் கிடைக்கணும். அவற்றை சரியான விலை கொடுத்து வாங்குவது மிகவும் அவசியம். காரணம், அதிக மதிப்பீட்டில் பங்குகளை வாங்கும்போது நமக்கு வரக்கூடிய சிறப்பான லாபம் கிடைக்காம போகலாம். அப்போ உலக அளவில் பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக லாபம் ஈட்டியவர் என்ற பெயர் பெற்றவர் வாரன் பஃபெட். அப்போ அவர் பங்குகளை எப்படி தேர்ந்தெடுத்து முதலீடு செய்கிறார் என்பதை நம்ம இவ்வளோ நேரம் நான் அந்த இதை சொன்னேன். பங்கு சந்தை முதலீட்டில் பஃபெட்டை வழிகாட்டியாக கொண்டிருக்கும் அனைவரும் இந்த உத்திகளை பின்பற்றி பங்குகளை தேர்ந்தெடுப்பது அவசியம். அப்போதுதான் நம்மாலும் பங்கு முதலீட்டில் நல்ல லாபம் ஈட்ட முடியும். வாரன் பஃபெட் ஃபார்முலா படி முதலீடு செய்த லாபம் வாய்ப்புள்ள ஒரு 5 நிறுவனங்களை சொல்லுங்களேன். இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, ஒரு 5 நிறுவனங்கள் சொல்லுங்க அப்படின்னா அதில் நம்பர் 1 இருக்கிறது மாருதி சுசுகி இந்தியா லிமிடெட். இந்த நிறுவனம் 1981 நிறுவப்பட்டது. இந்த நிறுவனத்துடைய இந்த நிறுவனம் வந்து மோட்டார் வாகனங்கள், உதிரிப்பாகங்கள் உற்பத்தி மற்றும் விற்பனையில் ஈடுபட்டு வருது. இதன் சந்தை மதிப்பு சுமார் 3,95,412 கோடி இந்த நிறுவன சந்தை மதிப்பு. அப்போ இந்த பங்கின் பி வீதம் வந்து 27.3ன்னு குறிப்பிடுறாங்க. நிறுவனர்களின் பங்கு மூலதனம் 58.3% இருக்கு. ஆக நிறுவனம் கடனை படிப்படியாக குறைத்து தற்போது கிட்டத்தட்ட கடன் இல்லை, கடன் இல்லாத நிறுவனத்தை அப்படிங்கிற நிலையை எட்டியிருக்கு. இதனுடைய நிகர லாபம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருது. ரைட். இந்த நிறுவனம் கடந்த 5 ஆண்டுகளில் சராசரியாக 34.8% நல்ல லாப வளர்ச்சி வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மேலும் ஆண்டுக்கு 30% டிவிடெண்டு கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் கொடுக்க ரொம்ப முக்கியம், கொடுக்குறாங்க. அதனால் இந்த நிறுவனம் மாருதி சுசுகி நிறுவனம் சரியானது, நம்பர் 1. நம்பர் 2 இடத்துல இருக்கிற நிறுவனம் வந்து Bharat heavy electricals limited, electricals limited. மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவனம். இந்தியாவின் முதன்மையான மின் உற்பத்தி சார்ந்த உபகரணங்கள், மின் உற்பத்தி தேவையான உபகரணங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம். இது பல்துறைகளுக்கான வடிவமைப்பு, பொறியியல், உற்பத்தி, சோதனை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் பரந்த அளவிலான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை வழங்கி வருது. மின்சாரம் பரிமாற்றம், டிரான்ஸ்மிஷன், தொழில், போக்குவரத்து, புதுப்பிக்க தகுந்த ஆற்றல், ரெனோவபிள் எனர்ஜி, எண்ணெய், எரிவாயு, பாதுகாப்பு ஆகிய துறைகளுக்கு தேவையான மின் உபகரணங்களை தயாரித்து விற்பனை செய்து வருது. இந்த நிறுவனம் ஆண்டுக்கு 28% டிவிடெண்ட் வழங்கி வர்றாங்க. இந்த நிறுவனத்தினுடைய சந்தை மதிப்பு 84,144 கோடி. சரி, அடுத்த இடத்துல இருக்கிறது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். இப்போ நான் இதுக்கு முன்னாடி பார்த்து பாரத் எலக்ட்ரிக்கல் லிமிடெட், இது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் BEL. 1954 தொடங்கப்பட்ட பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் பாதுகாப்புத்துறைக்கு தேவையான மின்னணு உபகரணங்களை மற்றும் சிஸ்டங்களை தயாரித்து வழங்குது. உள்நாட்டு சந்தையில் இந்த நிறுவனம் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. இதோட கிட்டத்தட்ட கடன் இல்லாத நிறுவனம் தான். இப்போ சொல்கிற எல்லாமே கடன் இல்லாத நிறுவனம். நிறுவனம் கடந்த 5 ஆண்டுகளில் ஆண்டுக்கு சராசரியாக 23.9% லாப வளர்ச்சியை வழங்கியிருக்கு. பங்கு மூலதனம் மூலமாக வருமானம் கடந்த 3 ஆண்டுகளில் சராசரியாக 26.5% இருக்கு. நிறுவனம் ஆண்டுக்கு 39% டிவிடெண்டை முதலீட்டாளர்களுக்கு வழங்கி வருது. இந்த நிறுவனத்தின் சந்தை மதிப்பு 2,82,888 கோடி. ரைட். அடுத்த நிறுவனம் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ஸ் என்டர்பிரைசஸ் லிமிடெட். அப்போ அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் நிறுவனம் 1983ஆம் ஆண்டு இந்தியாவில் நவீன ஆரோக்கிய பராமரிப்புக்காக தொடங்கப்பட்டு டாக்டர் பிரதாப் சி ரெட்டினால் நிறுவப்பட்டது. அப்பல்லோ மருத்துவமனைகளுடைய ஆசியாவின் முதன்மையான ஒருங்கிணைந்த மருத்துவ சேவை வழங்கும் மருத்துவமனைகளாக இன்றளவு இருக்கு. மருத்துவமனை, மருந்தகங்கள், நோயறிதல் மையங்கள், லேபரேட்டரி, சிறிய கிளினிக்கல் அப்படின்னு பல பிரிவுகளில் வலுவாக இயங்கி வருது. இந்த நிறுவனம் கடந்த 5 ஆண்டுகளில் ஆண்டுக்கு சராசரியாக 36.7% லாப வளர்ச்சியை வழங்கியிருக்கு. நிறுவனம் ஆண்டுக்கு சராசரியாக 26% டிவிடெண்ட் வழங்கி வருது. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு 1,07,093 கோடி. சரி, இதுக்கப்புறம் இருக்கிறது ஐடிசி ஹோட்டல்ஸ்.
ஹாஸ்பிட்டாலிட்டி துறையை சார்ந்த இந்த நிறுவனம் 100க்கும் மேற்பட்ட ஹோட்டல்களை கொண்டு இந்தியாவின் 3வது பெரிய ஹோட்டல் நிறுவனம், அதாவது நிறைய லார்ஜஸ்ட் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் நடத்துகிறவங்க நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனத்துக்கும் கிட்டத்தட்ட கடன் எதுவும் கிடையாது. ஐடிசி லிமிடெட் நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமாக இருந்த நிறுவனம் சில மாதங்களுக்கு முன் தனி நிறுவனமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்நிறுவனத்தினுடைய சந்தை மதிப்பு 48,660 கோடி. அமெரிக்காவின் மேரியட் இன்டர்நேஷனல், மேரியட் ஹோட்டல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. சொகுசு ஹோட்டல் பிரிவின் கீழ் ஐடிசி ஹோட்டல்களை இயக்க ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது இப்போ நம்ம சொன்ன நிறுவனங்கள்லாம் அடிப்படையில் வலுவானவை, கிட்டத்தட்ட கடன் இல்லாத நிறுவனங்கள் தான். ஒருபோதும் முதலீட்டை என்றாலும் அவர்களிடம் முதலீடு செய்யும்போது அதுக்காக மட்டுமே முதலீடு செஞ்சிடக்கூடாது. கடன் இல்லாத நிறுவனம் கிட்டத்தட்ட வலுவானதுன்னு முதலீட்டை மாதந்தோறும் சிறிது சிறிதாக மொத்த முதலீட்டையும் கொண்டு அதில் போட்டக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. அதில் உடனே ஒரு எல்லா முதலீட்டையும் கொண்டு போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நீண்ட காலத்துக்கு மேற்கொண்டு வரலாம். அல்லது மொத்த முதலீடு தொகையை 5ஆக பிரித்து வச்சுக்கிட்டு சந்தை இறக்கத்தை பயன்படுத்தி அவ்வப்போது முதலீடு செய்து வந்தால் நீண்ட காலத்தில் நல்ல லாபம் ஈட்ட முடியுங்கிறது வாரன் பஃபெட்டுடைய ஃபார்முலா சொல்கிறாங்க. 2, முதலீட்டு காலம் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் பட்சத்தில் தான் இந்த பங்குகளை முதலீடு மேற்கொள்ள வேணும். நம்ம வச்சிருக்கிற அந்த காலம் வந்து 5 வருஷத்துக்கு இருக்கணும். இவை நல்ல டிவிடெண்டு வழங்கும் நிறுவனங்கள் என்பதால் டிவிடெண்டு தொகையை கொண்டு அவ்வப்போது பங்குகள் வாங்கி வந்தால் நீண்ட காலத்தில் நல்ல கூட்டு வளர்ச்சியை அது பார்க்கலாம். ஸோ வாரன் பஃபெட் கடந்த 50 ஆண்டுகளில் பங்கு முதலீட்டின் மூலம் ஆண்டுக்கு சராசரியாக 25% வருமானம் ஈட்டி வருகிறார் என்கிறது புள்ளி விவரம். இது பங்கு முதலீட்டில் நீங்களும் வாரன் பஃபெட் போன்று லாபம் பெற வாழ்த்துக்கள். வாரன் பஃபெட் ஃபார்முலா பயன்படுத்துங்க, பங்கு சந்தையில் நல்ல பணம் சம்பாதிங்க. தொடர்ந்து நம்முடைய பொருளாதாரம் சார்ந்த, முதலீடு சார்ந்த, பணம் சம்பாதிப்பது சார்ந்த அந்த வீடியோக்கள் வந்து பதிவுகள் வந்து சேர்வதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.